Hi hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு shikakai ஷாம்பும் ப்ளஸ் வந்துட்டு ஆவாரம் பூ ஷாம்பும் வந்துட்டு நம்ம எப்படி ப்ரிப்ரேஷன் பண்ணுறது அப்படிங்கிறது தான். ஸோ வந்து இது ஆர்கானிக்காக தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். ரொம்பவுமே வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ இது பார்த்திங்கன்னா ஆவாரம் பூ. ஆவாரம் பூவில் வந்துட்டு நம்ம பீரியட்ஸ் டைம்லாம், இர்ரெகுலர் பீரியட்ஸ் டைம்லாம் வந்துட்டு நம்ம இந்த லிக்விட் சாப்பிட்றதுனால, இந்த பொடியை நம்ம சாப்பிட்றதுனால வந்துட்டு அந்த பீரியட்ஸ் கம்ப்ளைண்ட்லாம் வந்துட்டு நிறைய வந்து க்யூர் ஆகுது. நிறைய விஷயங்களுக்கு வந்துட்டு வியாதிகளுக்கு வந்துட்டு ரெக்கவரி ஆகுது. ஸோ இந்த ஆவாரம் பூவை வச்சு நம்ம வந்து ஷாம்பு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த ஆவாரம் பூவை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிட்டோம். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதில் வந்து அந்த லிக்விடாக இருக்கிற கண்டென்ட் வந்து திங்க் திக் கன்சிஸ்டன்சியாக மாறுறதுக்காக வந்துட்டு நம்ம இதில் வந்து ஸ்காந்தன் கம் வந்து இது பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து இதோட ஷாம்பு பேஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வச்சு வந்துட்டு நம்ம ஃபோமிங் கண்டென்ட் வந்துட்டு எந்த அளவு வந்து வருது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ரொம்பவுமே பெனிஃபிட்டாக இருக்கும்.